வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க தேர்தல் நடைபெற்றது. விரைவில் புதிய நிர்வாகம் பதவியேற்பு. திருவொற்றியூரில் பழமையும் முதன்மையுமான திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஏழுக்கான பொது தேர்தல் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை நடைபெற்றது. தேர்தலுக்கான தேர்தல் ஆணையாளர்களாக மனிதநேயர் ஜி வரதராஜன், பனைமர தொழிலாளர் துறை ஆணையாளர் ஏ நாராயணன் எக்ஸ் எம்எல்ஏ, வழக்கறிஞர்கள் டி விநாயகமூர்த்தி மற்றும் ஜி பி மோட்சம் ஆகியோர் முன்னிலையில் வாக்கு எண்ணிக்கை ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க திருமண மாளிகையில் நடைபெற்றது. பதினைந்து பகுதிகளுக்கு முப்பது செயற்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து இன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு மணி அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மூலம் போட்டியின்றி தலைவராக வி ராமசாமி, செயலாளராக ஏ தயாளன், பொருளாளராக ஏ எஸ் கனி, துணைத் தலைவர்களாக ந ராசேந்திரன், மா ராஜசேகர், துணை செயலாளர்களாக ஜி ஸ்டாலின், கே ராமர் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய நிர்வாகம் விரைவில் கூடும் பொதுக்குழுவில் பதவி பிரமாணம் ஏற்பார்கள்.